வேளச்சேரியில் சீட்டு பணம் தருவதாக கூறி வீட்டிற்கு வரவழைத்து பெண் மண்டை உடைப்பு. மேலும் மூன்று பேருக்கு பலத்த காயம். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய கோரி பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் முன் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. சென்னை தரமணி நியூ காலனி பகுதியை சேர்ந்தவர் நாகராஜன் பழைய பட்டுப்புடவை வாங்கி விற்கும் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நாகராஜன் மற்றும் அவரது சகோதரர் ஆண்டனி ஆகிய இருவரும் வேளச்சேரியில் வசிக்கும் அதே பழைய பட்டுப்புடவை வாங்கி விற்கும் அதே சமூகத்தை சேர்ந்த கர்ணன் என்பவரிடம் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஏல சீட்டு போட்டு மாதம் மாதம் அறுபதாயிரம் கட்டி வந்துள்ளார். இதற்கிடையில் நாகராஜன் மற்றும் அந்தோனி இருபத்தி ஆறு மாதம் பணம் கட்டிவிட்ட நிலையில் தங்களுக்கு பணம் தேவை ஏற்பட்டதன் காரணமாக இந்த மாத ஏல சீட்டை தங்களுக்கு தரும்படி கேட்டுள்ளார். அதற்கு கர்ணன் வீட்டுக்கு வாருங்கள் பேசிக்கலாம் என்று கூறியுள்ளார். அதனால் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு கர்ணன் அவரது தம்பி அந்தோனி மகன் அஜித், சித்தப்பா மகன் உதயா ஆகியோர் வீட்டுக்கு சென்று ஏலப்பணம் கேட்டுள்ளார். அதற்கு கர்ணன் உனக்கு இப்போது ஏல சீட்டு தர முடியாது என்று கடைசியில் தான் தருவேன் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கடைசியில் பணத்தை தரவில்லை என்றால் போலீசிடம் போவேன் என்று கூறியதற்கு கர்ணன் கட்டையை எடுத்து அந்தோனியை தாக்கியுள்ளார். மேலும் நாகராஜனையும் தாக்கியுள்ளார். இதில் நாகராஜனின் இரண்டு பற்கள் உடைந்தது. உடன் வந்த உதயா அங்கிருந்து தப்பித்து சென்று நாகராஜனின் மனைவி வள்ளி, மகன், மருமகள் ஆகியோர் அங்கு வந்துள்ளனர். அப்போது கர்ணனுடன் இருந்தவர்கள் தாக்கியதில் வள்ளியின் மண்டை உடைந்தது. ரத்தம் வெளியேறியது. பின்னர் அங்கிருந்து சென்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று காவல் நிலையம் வந்து புகார் அளித்தனர். அதற்குள்ளாக அவர்களது உறவினர்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் வேளச்சேரி காவல் நிலையம் முன்பு குவிந்து தாக்கிய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். பின்னர் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவர்களை கட்டுப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.